பஞ்சாங்க தகவல். தமிழ் மாதம் சித்திரை 5. நாள் வெள்ளிக்கிழமை. திதி பஞ்சமி, பிற்பகல் 5:07 வரை, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை, முற்பகல் 8:21 வரை, பின்னர் மூலம். சந்திர ராசி விருச்சிகம், முற்பகல் 8:21 வரை, பின்னர் தனுசு. ராகு காலம் காலை முற்பகல் 10:35 முதல் பிற்பகல் 12:08 வரை. இன்று April 18 2025 வெள்ளிக்கிழமை. உங்கள் ராசிக்கு ஏற்ப தினசரி பலன்கள். மேஷம். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷபம். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நிதி நிலை மேம்படும். மிதுனம். சிறிய சவால்கள் இருந்தாலும் உங்கள் தைரியத்தால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். கடகம். குடும்ப உறவுகளில் சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் அணுகவும். சிம்மம். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். கன்னி. உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியளிக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். துலாம். உடல்நலத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். விருச்சிகம். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல வாய்ப்பு. தனுசு. புதிய முயற்சிகளில் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகரம். பணியில் சிறிய சவால்கள் இருந்தாலும் உங்கள் திறமையால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். கும்பம். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறலாம். மீனம். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.